தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்று சொந்த ஊரான சிலம்பட்டிக்கு வந்த தாவைக்கா மாவட்ட செயலாளருக்கு கிரேன் மூலம் இருபத்தி ஒரு அடி உயர மாலை அணிவித்து தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனா் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை தாவேகா தலைவர் விஜய் அறிவித்து வருகிறார் இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்ட விசிலம்பட்டியைச் சேர்ந்த பி விஜய் மகாலிங்கம் என்பவரை தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளராகவும் மற்றும் இணை செயலாளர் பொருளாளர் துணை செயலாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை நியமித்து கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தாவேகா தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டார் இந்நிலையில் பொறுப்பேற்ற மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் சென்னையில் தாபேக்க தலைவர் விஜயை சந்தித்துவிட்டு சொந்த ஊரான உசிலம்பட்டிக்கு வந்தபோது செக்காநூரணியில் இருந்து வழிநெடியிலும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் தொடர்ச்சியாக உசிலம்பட்டி மலையாண்டி தியேட்டர் முன்பு பட்டாசு வெடித்து மேலதாளங்கள் முழங்க கிரேன் மூலம் இருபத்தி ஒரு அடி உயரத்தில் மாலை கொண்டு வந்து அணிவித்து வரவேற்றனர் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் உசிலம்பட்டி பசும்பன் முத்துராமலிங்க தேவர் சிலை பி கே தேவர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் தொண்டர்கள் மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்